வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க கடைசியாக நிம்மதியா மூச்சு விட்டது எப்போ? இல்ல, இப்போ நான் ஓட வேண்டியது இல்லை என்று மனசுக்குள்ள உணர்ந்தது எப்போ? வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு, சாதிக்கணும்னு, யாரையாவது நிரூபிக்கணும்னு நாம எல்லாருமே தினமும் ஓடிக்கிட்டே இருக்கோம். காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை வேலை, சம்பளம், பதவி, வீடு, கார், அந்த நிலை. ஆனா ஒரு நாள் திடீர்னு நாம நின்று யோசிச்சா, நான் எதுக்காக இவ்வளவு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கேன்? இந்த ஓட்டம் என்னை எங்கே கொண்டு போகுது? அந்த கேள்விக்கு பதில் இல்லைன்னா அந்த ஓட்டம் வெற்றிக்கான ஓட்டம் இல்ல, அது சோர்வுக்கான ஓட்டம். பல நேரங்கள்ல நாம வெற்றியின் பின்னால் ஓடி ஓடி களைப்புதான் மிஞ்சி இருக்கும். மனசு உடைந்திருக்கும், நம்பிக்கை சிதறி இருக்கும். அப்போ மனசு கேக்கும், ஏன் எல்லாருக்கும் கிடைக்குது, எனக்கு மட்டும் கிடைக்கல? நண்பர்களே, இந்த உணர்வு உங்களுக்கு தெரிந்திருந்தா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்னைக்கு வெற்றியை பற்றி ஒரு புதிய கோணத்தில் வாழ்க்கையையே மாற்றும் ஒரு ரகசியத்தை நாம பேசப் போறோம். இந்த வரிகளை கொஞ்சம் மெதுவா கவனிங்க. வெற்றியை நீ தேடாதே, அது சோர்வை தரும். உன்னை நீ செதுக்கு, உன் திறமையை கூர்மையாக்கு, உன் ஒழுக்கத்தை உயர்த்து. அப்புறம் பார், நீ தேடாத வெற்றி கூட உன்னை தேடி வரும். இது வெறும் ஊக்க வார்த்தை இல்ல நண்பர்களே, இது வாழ்க்கை வேலை செய்யும் விதி. நாம என்ன பண்றோம்? எப்போ வெற்றி கிடைக்கும்? எப்போ என் வாழ்க்கை மாறும்? எப்போ நான் பெரியவனாகுவேன் என்று எண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்கு நான் என்ன கத்துக்கிட்டேன்? இன்னைக்கு நான் என்ன வளர்ச்சி அடைந்தேன்? இன்னைக்கு நான் நேத்தைய என்னை விட நல்லவனா இருக்கேனா? இந்த கேள்விகளை கேட்கறது ரொம்ப கம்மி. இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க இரண்டு சின்ன கதைகள். கதை ஒன்று. ஒரு சின்ன கிராமம். அங்க ஒரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு வண்ணத்து பூச்சிகள்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அவன் வாழ்நாள்ல பார்த்த மிக அழகான ஒரு வண்ணத்து பூச்சி. அதை பார்த்ததும் அவன் மனசு சொன்னது, என்னால எப்படியாவது இத பிடிக்கணும். அவனோட ஓட்டம் ஆரம்பிச்சது. வேகமா ஓடினான், மூச்சு வாங்கினான், கால்கள் வலிச்சது. ஆனா பூச்சி அது இன்னும் வேகமா பறந்தது. மணிக்கணக்கா வெயில்ல, சோர்வுல, இறுதியில அவன் உட்கார்ந்து அழுதான்.
அப்போ அந்த வழியா வந்த ஒரு பெரியவர் அவனை பார்த்து கேட்டார், என்னடா இவ்வளவு சோர்வா இருக்க? சிறுவன் எல்லாத்தையும் சொன்னான். பெரியவர் சிரிச்சிட்டு சொன்னார், தம்பி, வண்ணத்து பூச்சிய துரத்தினா அது ஓடத்தான் செய்யும். அதுக்கு பதிலா உன் வீட்டு முன்னாடி ஒரு அழகான தோட்டத்தை அமை. நல்ல செடிகள், பூக்கள், பராமரிப்பு, பொறுமை. சிறுவனும் செய்தான். நாள்கள் கடந்தது. ஒரு நாள் அவன் தோட்டத்துல அமைதியா உட்கார்ந்திருந்தப்போ அவன் துரத்தி துரத்தி பிடிக்க முடியாத அதே வண்ணத்து பூச்சி தானாகவே வந்து அவன் தோளில் அமர்ந்தது. நண்பர்களே, அந்த வண்ணத்து பூச்சி வெற்றி. அந்த தோட்டம் உன் திறமை, உன் ஆளுமை. நீ வெற்றியை துரத்துற வரைக்கும் அது உன்னை விட்டு ஓடும். நீ உன்னை செதுக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து வெற்றி உன்னை தேடி வரும். கதை இரண்டு. ஒரு இளைஞன், அவனுக்கு ஒரு ஆசை. நான் உலகத்திலேயே சிறந்த வில்லாளியாக வேண்டும். அவன் ஒரு பெரிய குருவிடம் போனான். ஐயா, நான் எவ்வளவு சீக்கிரம் இதை கற்றுக்க முடியும்? குரு சொன்னார், பத்து வருடங்கள். இளைஞனுக்கு பொறுமை இல்ல. நான் ராப்பகலா கடினமா உழைச்சா? குரு சிரிச்சிட்டு சொன்னார், இருபது வருடங்கள். இளைஞன் குழம்பினான். நான் அதிகம் உழைக்கிறேன், அப்புறம் ஏன் அதிக காலம்? அப்போ குரு சொன்ன வார்த்தைதான் இந்த வீடியோவோட மையம். உன் கண்கள் இலக்கை மட்டுமே பார்த்தா உன் கைகள் கலையை மறந்துவிடும். வெற்றியை நேசிக்காதே, கலையை நேசி. வெற்றி தானாக வரும். நண்பர்களே, வெற்றியை எண்ணிக்கொண்டே இருப்பவன் செயலை ரசிக்க மாட்டான். செயலை ரசிக்காதவன் சிறந்தவன் ஆக மாட்டான். சிறந்தவன் ஆகாதவன் நீண்ட காலம் நிலைக்க மாட்டான். வெற்றி ஒரு பரிசு. அது வேலைக்கு கிடைக்கும். வேலைக்கு முன்னாடி பரிசு கேட்க ஆரம்பிச்சா மனம் சோர்ந்து போகும். ஆகவே நண்பர்களே, இன்றோடு ஒரு முடிவு எடுங்க. வெற்றியின் பின்னால் ஓடாதே, உன்னை நீ வளர்த்து தினமும் ஒரு சதவீதம் முன்னேறு. உன் திறமையை கூர்மையாக்கு. உன் ஒழுக்கத்தை உயர்த்து. உன்னை நீ ஒரு காந்தமாக மாற்று. வெற்றி என்னும் இரும்பு உன்னை நோக்கி தானாக ஈர்க்கப்படும். நினைவில் வை, உன்னை நீ செதுக்கிய நாளே வெற்றி உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்க மனசை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. உங்க பயணம் இன்று ஒரு புதிய திசையில் தொடங்கட்டும்.